ذكرهم بأيام الله. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسوله أو كما قال عليه الصلاة والسلام. மண்ணையும் விண்ணையும் படைத்து, மண்ணுக்கு பெருமையாய் மனிதனை படைத்து, விண்ணுக்கு பெருமையாய் விண்மீன்களை படைத்து, யாரை படைக்காவிட்டால் இவ்வுலகத்தையே படைக்க மாட்டேன் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட அல்லாஹு தஆலாவுக்கே எல்லா புகழும். மேலும் கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபிஈன்கள் மீதும் தபா தாபிஈன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிறைவேற்றுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவினுடைய நாட்டப்படி ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டை முடிவடைந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவதினுடைய துவக்க நாட்களிலே அல்லாஹு தஆலா நம்மை உலகில் ஹயாத்தாக ஆக்கியிருக்கிறார். இப்படி இருக்கிற சமயத்தில் இந்த ஹிஜ்ரி இந்த முஹர்ரம் மாதத்திலே எவ்வளவு சிறப்புகளை வைத்திருக்கிறான், இந்த முஹர்ரம் மாதத்திலே எவ்வளவு ஆட்சி செய்த கொடும் கொடும் ஆட்சி செய்த அரசர்களை எல்லாம் அல்லாஹு தஆலா இந்த முஹர்ரம் மாதத்திலே அளித்திருக்கிறான் என்பதை நாம் விளங்க வேண்டும். இந்த முஹர்ரம் மாதத்திலே அல்லாஹு தஆலா பல சிறப்புகளை வைத்திருக்கிறார். இப்படி இருக்கிற சமயத்தில் தான் அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மனிதர்களிலே முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் படைத்திருக்கிறார். அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாள் இந்த முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்புகளை நாம் சொல்லிக் கொண்டால் சொல்லிக்கொண்டே போகலாம். காரணம், அவ்வளவு சிறப்புகள் இந்த முஹர்ரம் மாதத்திலே நடைபெற்றிருக்கிறது. இப்படி இருக்கிற சமயத்தில் இந்த முஹர்ரம் மாதம் என்பது, அந்த முஹர்ரம் மாதத்திலே நாம் எவ்வளவு அமல்களை செய்ய வேண்டும், அந்த அமல்களின் மூலம் அல்லாஹு தஆலாவை நாம் எப்படி நெருங்க வேண்டும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும்.
எப்படி எப்படி ஆங்கில மாதங்களை ஜனவரி பிப்ரவரி என்று சொல்கிறார்களோ, எப்படி தமிழ் மாதங்களை சித்திரை வைகாசி என்று சொல்கிறார்களோ, அதே போல இந்த இஸ்லாமிய மாதங்களுக்கு முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர் என்ற இஸ்லாமிய பெயர்களை சூட்டியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அவர்கள் கண்ட கனவை சஹாபாக்களிடத்தில் கூறுகிறார்கள். என்ன கனவு என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். அந்த கனவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிணற்றிலே தண்ணீரை இறக்குகிறார்கள். தண்ணீரை இறக்குகிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்து வாளியை வாங்கி அவர்கள் கிணற்றில் தண்ணீரை இறக்குகிறார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களால் கொஞ்ச நேரம் மட்டும்தான் தண்ணீரை இறைக்க முடிகிறது. அந்த கொஞ்ச தண்ணீரை வைத்துதான் சில மக்கள்கள் மட்டும் பயனடைகிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அபூபக்கரை மன்னிப்பானாக. பிறகு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த வாளியை வாங்குகிறார்கள். அந்த கிணற்றிலிருந்து வாளியை வாங்கி அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை இறக்குகிறார்கள். அந்த தண்ணீரை இறக்குகிறார்கள். அதிகம் அதிகமாக தண்ணீரை இறக்குகிறார்கள். அந்த தண்ணீரின் மூலம் அங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அனைத்து மக்களுடைய தாகமும் தீர்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கனவை முடிக்கிறார்கள். இதிலிருந்து நாம் விளங்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில சில வருடங்கள் ஆட்சி புரிவார்கள், சில வருடங்கள் ஹலீஃபாவாக இருப்பார்கள். அதற்கு பிறகு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில வருடங்கள் ஹலீஃபாவாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவின் மூலம் விளக்கி தந்து விட்டார்கள். எனக்கு பிறகு எவரெவரெல்லாம் ஹலீஃபாவாக வருவார்களோ என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறிய கனவின் மூலம் விளக்கி தந்திருக்கிறார்கள். அதே போல ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி வருகிறது. அவர்களுடைய ஆட்சி சில வருடங்கள் நடைபெறுகிறது. அதற்கு பின்னால் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி வருகிறது. சரியாக நான்கு வருடம் கலீஃபாவாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நான்காவது வருடத்திலே இந்த நான்காவது வருடத்திலே ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் அபு மூசா அல் அஸ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். ஓ உமரே, ஓ உமரே, உங்களிடத்திலிருந்து சிறு கடிதங்கள் எங்கள் நாட்டிற்கு வருகிறது. அந்த கடிதத்திலே ஒரு பெயர் குறிப்பிடவில்லை, ஒரு மாதம் குறிப்பிடவில்லை, எந்த நாட்கள் வந்தது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் இஸ்லாமியர்களுக்கு என்ற ஒரு நாட்காட்டி வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு என்ற ஒரு காலாண்டர் முறைப்படி வேண்டும் என்று அந்த கடிதத்தில் எழுதி அனுப்புகிறார்கள். அபு பஸ்ரா ஆளுநர். இதே போல யமன் தேசத்திலிருந்து ஒரு கடிதம், ஓ அமரே, உங்களிடத்திலிருந்து ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்திலே ஷாபான் என்கிற மாதம் குறிப்பிடுகிறது. அந்த ஷாபான் மாதம் சென்ற ஷாபான் மாதமா இல்லை இன்னும் வரக்கூடிய ஷாபான் மாதமா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் நம் இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு மாதங்கள் வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு பிறை கணக்கு வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு ஹிஜ்ரி கணக்கு வேண்டும் என்று அந்த கூட்டத்திலே ஒரு ஆலோசனை செய்கிறார்கள். அப்பொழுது அன்றைக்கு இருந்த பெரும் பெரும் சஹாபாக்கள் பெரும் பெரும் சஹாபாக்களை எல்லாம் வைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கென்று ஒரு இஸ்லாமிய காலாண்டர் வேண்டும், நாம் எப்படி உருவாக்குவது என்பதை குறித்து ஒரு மஷூரா செய்கிறார்கள். அந்த மஷூராவிலே நான்கு விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அவர்கள் அந்த பிறந்த ஆண்டையிலிருந்து நாம் இஸ்லாமிய புத்தாண்டை, இஸ்லாமிய அந்த நாட்காட்டியை துவங்கலாம் என்ற ஒரு மஷூரா. இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிப்பட்டம் பெற்றார்களே அந்த ஆண்டிலிருந்து நாம் கணக்கு வைக்கலாம் என்ற இரண்டாவது மஷூரா. மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்களே அந்த ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து நாம் துவங்கலாம் இஸ்லாமிய ஆண்டை என்ற ஒரு மஷூரா. நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்து சென்றார்களே, இவ்வுலகை விட்டு மரணித்தார்களே அந்த ஆண்டை நாம் இஸ்லாமிய மாதங்களாக இஸ்லாமிய நாள்காட்டிய அந்த நாளிலிருந்து துவங்கலாம் என்ற ஒரு நான்கு மசூராக்கள் சொல்லப்படுகிறது. உடனே அங்கு இருந்த அந்த மஷூராவில் கலந்து கொண்ட அந்த சபையில் இருந்த பெரும் பெரும் சஹாபாக்கள், ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு இவர்கள் போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் கூறுகிறார்கள், ஓ உமரே, ஓ உமரே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த நாட்டை தாண்டி தான் பிறந்த மண்ணை விட்டு வெளியூருக்கு தான் பிறந்த மண்ணை விட்டு ஹிஜ்ரத் செய்தார்களே அந்த ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து ஹிஜ்ரி ஒன்று ஹிஜ்ரி இரண்டு என்று துவங்கலாம் என்று பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து ஹிஜ்ரி ஒன்று ஹிஜ்ரி இரண்டு என்று துவங்கி இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இப்படிதான் ஹிஜ்ரி உருவான கணக்காக இருக்கிறது. அன்றைய காலத்திலே எல்லாம் ஆண்டுகள் என்பது கிடையாது, நாட்கள் என்பது கிடையாது, நாள்காட்டி என்பது கிடையாது. எப்படி அவர்கள் கணக்கிட்டுக் கொள்வார்கள் என்று சொன்னால், ஒரு போர், ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கும். அந்த நிகழ்விலிருந்து இத்தனாவது வருடம், அந்த போரிலிருந்து இத்தனாவது வருடம் என்றுதான் அன்றைய காலத்தில் அவர்கள் கணக்கிட்டுக் கொண்டார்கள். நம்ம முஹர்ரம் மாதத்திலே ஒரு முக்கியமான நிகழ்வை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு இரண்டு நிகழ்வை சொல்லலாம். ஒன்று, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே இருந்த மிகப்பெரிய கொடிய அரசர் ஃபிரௌன். அந்த அரசர் இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் கொல்லப்பட்டார். அதே போல இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலா என்ற போர்க்களத்திலே கர்பலா என்ற போர்க்களத்திலே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த இரண்டு விஷயங்களை வைத்து, இந்த இரண்டு நிகழ்வுகளை வைத்து சில மக்களுக்கு ஒரு விதமான குழப்பங்கள். இந்த முஹர்ரம் மாதம் என்பது சந்தோஷத்துக்குரிய மாதமா அல்லது துக்கத்திற்குரிய மாதமா? ஏனென்றால் கொடிய அரசன் ஃபிரௌன் அழிக்கப்பட்ட மாதம் இந்த முஹர்ரம் மாதம், அது சந்தோஷத்திற்குரிய மாதமாக இருக்கிறது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள், இது துக்கத்திற்குரிய செய்தி. இப்படி இருக்கிற சமயத்தில் இந்த முஹர்ரம் மாதம் என்பது சந்தோஷத்திற்குரிய மாதமா அல்லது துக்கத்திற்குரிய மாதமா என்ற ஒரு குழப்பம் ஏற்படும் சமயத்திலே அன்றைக்கு இருந்த அறிஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த முஹர்ரம் மாதம் என்பது இந்த முஹர்ரம் மாதம் என்பது துக்கத்திற்குரிய மாதமோ சந்தோஷத்திற்குரிய மாதமோ அல்ல, ஆகையால் இந்த முஹர்ரம் மாதம் என்பது இபாதத்திற்குரிய மாதம். இந்த முஹர்ரம் மாதம் என்பது இபாதத்திற்குரிய மாதம். இபாதத்து என்றால் என்ன? இந்த இபாதத்தை இந்த முஹர்ரம் மாதத்திலே எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நோன்பு வைக்கலாம், நோன்பு வைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சூமு ஆஷூரா வ காலிஃபுல் யஹூத். ஆஷூராவுடைய நோன்பை நீங்க நோருங்கள், ஆனால் அந்த நோன்பை யகூதிக்கு மாற்றமாக நோருங்கள். அல்லாஹ் தஆலாவினுடைய கிருபையால் ஆஷூராவுடைய நோன்பை நாம் நோற்றுவிட்டோம். இப்படி இருக்கிற சமயத்தில் யகூதிகளுக்கு மாற்றமாக செய்ய சொன்னார்கள். இப்படி இருக்கிற சமயத்தில் இந்த முஹர்ரம் மாதத்திலே நோன்பு நோற்கலாம், தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு செலவு செய்யலாம். ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு செலவு செய்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவருடைய செலவினங்களில் பரக்கத்தடைய செய்கிறார். அதே போல ஏழைகளுக்கு உதவும், ஏழைகளுக்கு உதவக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். அந்த ஏழையினுடைய துஆவின் மூலம் நாம் சொர்க்கம் செல்லலாம். இதுதான் இந்த முஹர்ரம். இந்த முஹர்ரம் மாதம் என்பது சந்தோஷத்திற்குரிய மாதமோ துக்கத்திற்குரிய மாதமோ அல்ல, மாறாக இபாதத்திற்குரிய மாதமாக இருக்கிறது. இந்த யகூதிகள் என்பவர்கள் எந்த வம்சத்தில் இருந்து வருகிறார்கள்? இந்த யகூதி என்பவர்கள் எந்த வம்சத்தில் இருந்து வருகிறார்கள்? ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மொத்தம் பனிரெண்டு பிள்ளைகள். அவர்களுடைய நாலாவது பிள்ளைதான் யகூதா. அந்த யகூதாவினுடைய வம்சத்துறையிலிருந்து வரக்கூடியவர்கள் தான் இந்த யகூதி. இந்த யகூதிகளுக்கு அல்லாஹ் தஆலா அன்றைய காலத்திலே எந்த பெரும் பெரும் சிறப்புகளை எல்லாம் வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய சிறப்பு, எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்க முடியாத அளவிற்குரிய சிறப்பை இந்த யகூதிகளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தார்.
இப்படி இருக்கிற சமயத்தில் இந்த யகூதிகள் ஆணவத்தில் ஆடுவதின் காரணமாக நான் தான் பெரியவன். அந்த யகூதிகளிடத்திலே ஒரு மனிதர் போய் உபதேசம் செய்கிறார். ஒரு உபதேசம், ஏதாவது ஒரு உபதேசம் செய்தால் அந்த மனிதர் சொல்லுவார், அந்த யகூதி சொல்லுவார், குலூபுனா குல்ஃப், எங்களுடைய கல்வி இருக்கிறது, எங்களுடைய கல்வி திரையிடப்பட்ட கல்வி, நீங்கள் சொல்வது உபதேசம் அல்ல, நாங்கள் சொல்வதுதான் உபதேசம் என்று ஆணவத்தில் ஆடுபவர்கள் தான் இந்த யகூதிகள். ஒரு உபதேசம் செய்வோம், ஓ யகூதியே, நீ அல்லாஹு தாலாவிற்காக ஒரு ஏழைகளுக்கு ஒரு செலவு செய், ஒரு செலவு செய், அல்லாஹ் தாலாவுடைய நாட்டப்படி ஒரு செலவு செய் என்ற யகூதிகளுக்கு ஒரு உபதேசம் செய்தார். அந்த யகூதி சொல்லுவார், இன்னல்லாஹ ஃபகீர் வ நஹ்னு அகனியா, நிச்சயமாக அந்த அல்லாஹ் தாலா இருக்கிறானே அவன் மிகப்பெரிய ஏழை, நான் தான் பணக்காரன் என்று யகூதிகள் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுத்த சிறப்புகளை எல்லாம் வைத்து அவர்களை அளிக்கிறார். இப்படி இருக்கிற சமயத்தில் தான் நாம் ஒன்று யோசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். ஒரு மனிதர் வந்து, ஓ நபியே, என்னுடைய சொத்துக்களை ஒருத்தர் அபகரிக்கிறார், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ நாயகமே, என்னுடைய சொத்துக்களை ஒருவர் அபகரிக்கிறார், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஓ மனிதா, உன்னுடைய சொத்தை அபகரிக்க விடாதே, உன்னுடைய சொத்தை அபகரிக்க விடாது என்று சொன்னவுடன் அந்த மனிதர் சொல்லுகிறார், அரைத்த இன் காத்தல் தனி, அரைத்த இன் காத்தல் தனி, ஓ நபியே, என்னுடைய சொத்தை அவர் அபகரிக்கிறார், நான் அபகரிக்க விடாமல் தடுத்தால் அவர் என்னிடத்தில் சண்டையிட முற்படுகிறார் நாயகமே, என்னிடத்தில் சண்டையிடுவதற்கு முற்படுகிறார் நாயகமே, இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அரைத்த இன் காத்தல் தனி, நீயும் சண்டை போடு. அப்பொழுது அந்த மனிதர் கேட்கிறார், ஓ நபியே, ஒருவேளை நான் சண்டையிட்டு அந்த மனிதனுடைய அந்த மனிதனின் மூலம் நான் அரைத்த இன் கத்தல் தனி, ஒருவேளை அந்த மனிதனின் மூலம் நான் கொலை செய்யப்பட்டு விட்டால் நான் என்ன செய்ய வேண்டும் நியாயமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மனிதர் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வாந்தி ஷஹீத், வாந்த ஷஹீத், நீ ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றிருக்கிறாய், உனக்கு சொர்க்கம் என்பது வாஜிபாக்கப்பட்டு விட்டது மனிதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த இடத்தில் தான் நாம் யோசிக்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்திலே பலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற யுத்தத்திலே யகூதிகளாகிய அந்த யூதர்கள் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை, முஸ்லிம்களுடைய இடங்களை அபகரிக்க பார்க்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் அந்த பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த முஃமின்கள் போராடுகிறார்கள். ஒருவேளை அவர்கள் போராடி மரணிக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தருகிறார். இந்த யகூதிகள் என்பது ஆக மட்டத்தனமானவர்கள். எப்படி என்று சொன்னால், அவர்களுக்கு அதிகம் அதிகம் நபிமார்கள் அனுப்பப்பட்ட சமுதாயம் என்றால் அது யகூதிகளுடைய சமுதாயம். எப்படி என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா அந்த யகூதிகள் இருக்கிறார்களே, அந்த யகூதிகள் நபிமார்களை கொலை செய்துவிட்டு நபிமார்களை கொலை செய்துவிட்டு மாலையிலே ஒரு சந்தையிலே சென்று வெங்காயம் இது போற இது போன்ற மல்லிகை ஜாமான் பொருட்களை எல்லாம் விட்டுக் கொண்டிருப்பார்கள். நபிமார்களை கொன்று விட்டோமே என்று ஒரு வருத்தம் இருக்கிறாது, வருத்தம் இருக்காது. நாம் நபிமார்களை கொன்று விட்டோம் என்ற ஒரு சிறு வருத்தம் கூட இல்லாமல் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருந்தார்கள் அந்த யகூதிகள். அப்படி இருக்குகிற சமயத்தில் இந்த யகூதிகளுடைய கலாச்சாரத்தை முஸ்லிம்களாகிய நாம் இன்றைய காலத்திலே எப்படி பின்பற்ற முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் பிறமத கலாச்சாரத்தை வணங்குகிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த யகூதிகளுடைய சில வம்சவழிகள், சில தொடர்களை முஸ்லிம்களாகிய நாம் இந்த வாழ வாழக்கூடிய காலகட்டத்தில் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் மட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாங்க. ஆகையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, அல்லாஹ் தஆலா சொன்னது போல, இந்த முஹர்ரம் மாதத்திலே அதிகம் அதிகமான அமல்களை செய்ய வேண்டும். எண்ணற்ற அமல்கள் இருக்கிறது, எல்லா வகையான அமல்களையும் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, அத்துஆ முகுல் இபாதா, இந்த துஆ என்கிறது வணக்கத்தினுடைய மூளையாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு மனிதரிடத்தில் நாம் பிற தேவைகளை கேட்கிறோம் என்று சொன்னால் அந்த தேவை முழுமையாக நமக்கு வந்து அடையாது. மாறாக எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்க வேண்டும். பொருளாதாரத்தில் பிரச்சனையாக இருந்தாலும், வாழ்வியல் ரீதியில் பிரச்சனையாக இருந்தாலும், குடும்பத்திலே பிரச்சனையாக இருந்தாலும், இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை எல்லாம் நாம் சந்திக்கிறோமோ அந்த நேரத்தில் எல்லாம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் நாம் முறையிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, அத்துஆ முகுல் இபாதா, இந்த துஆ இருக்கிறது வணக்கத்தினுடைய மூளையாக இருக்கிறது. ஆகையால் அல்லாஹ் தஆலாவிடத்தில் அதிகம் அதிகமாக கையேந்தக்கூடிய பாக்கியத்தை முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்த அருள் புரிவானாக. மேலும் யகூதிகள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மட்டுமல்லாமல் யகூதிகள் இருக்கக்கூடிய ஊரை விட்டு விலகி இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. அதே போல இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவதினுடைய ஆண்டின் துவக்கத்திலே நாம் இருக்கிறோம். இன்றைய அந்த துவக்கத்திலே நாம் ஒரு நியத்து வைக்க வேண்டும். இந்த துவக்கத்திலே நாம் ஒரு நியத்து வைக்க வேண்டும். யா அல்லாஹ், சென்ற வருடத்திலே நான் உனக்காக தொழவில்லை, சென்ற வருடத்திலே உனக்காக உன்னுடைய வேதத்தை நான் தொடவில்லை, ஆகையால் குர்ஆனை ஓதவில்லை, ஆகையால் இப்ப பிறந்திருக்கக்கூடிய இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டிலாவது நான் அல்லாஹ் தஆலாவாகிய உனக்காக அதிகம் அதிகமாக துஆக்களை கேட்கக்கூடிய, அதிகம் அதிகமாக அதிகம் அதிகமாக உன்னுடைய வேதமாகிய குர்ஆனை ஓதக்கூடிய, மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக என்று அதிகம் அதிகம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் நாம் கையேந்தி துஆ செய்ய வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் தஆலா நபிகளாருடைய சுன்னத்தையும் அல்லாஹ் தாலாவினுடைய வேதத்தையும் பற்றி பிடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மக்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.